Welcome to maths with mathes. நம்ம இன்னைக்கு 10th maths alaviyal அலகு பயிற்சி 7ல 6வது கணக்கு பார்க்க போகிறோம். ஓர் உள்ளீடற்ற உலோக உருளையின் வெளிப்புற ஆரம் 4.3 சென்டிமீட்டர், உட்புற ஆரம் 1.1 சென்டிமீட்டர் மற்றும் நீளம் 4 சென்டிமீட்டர். உலோக உருளையை உருக்கி 12 சென்டிமீட்டர் நீளமுள்ள வேறொரு திண்ம உருளை உருவாக்கப்பட்டால் புதிய உருளையின் விட்டத்தை கணக்கிடுக அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நமக்கு கொடுக்கப்பட்டது ஒரு உள்ளீடற்ற உருளை, அதற்கு அளவுகள் அனைத்தும் கொடுத்துட்டாங்க. அதை உருக்கி ஒரு திண்ம உருளை உருவாக்குறாங்க. ஸோ நமக்கு கொடுக்கப்பட்ட உள்ளீடற்ற உருளையை முதல்ல வரைந்து அளவுகளை குறிச்சுக்கிறோம். நமக்கு கொடுக்கப்பட்ட உள்ளீடற்ற உருளையின் வெளிப்புற ஆரம் வந்து நமக்கு கொடுத்துட்டாங்க 4.5 சென்டிமீட்டர். ஸோ இது கேபிட்டல் ஆர் மதிப்பு. அடுத்து உட்புற ஆரம் கொடுத்துட்டாங்க 1.1 சென்டிமீட்டர். இது வந்து ஸ்மால் ஆர், உட்புற ஆரத்தின் மதிப்பு. நீளம் அப்படின்னு சொல்லும்போது உலோக உருளைக்கு நீளம்ங்கிறது அதனுடைய உயரம் தான். ஸோ உயரத்தின் மதிப்பு கொடுத்துட்டாங்க 4 சென்டிமீட்டர். இந்த உள்ளீடற்ற உலோக உருளையை உருக்கி நமக்கு என்ன உருவாக்குறாங்க அப்படின்னா ஒரு திண்ம உருளை உருவாக்குறாங்க. ஒரு திண்ம உருளை உருவாக்குறாங்க. இந்த உருளையின் நீளம், அதாவது உயரம் வந்து நமக்கு கொடுத்துட்டாங்க 12 சென்டிமீட்டர். இதனுடைய விட்டம் வந்து கேட்டிருக்கிறாங்க. ஸோ நமக்கு ஆரம் கண்டுபிடிச்சோம் அப்படின்னா ஆரத்தின் மதிப்பை ரெண்டால பெருக்கும்போது நமக்கு விட்டம் கிடைச்சிரும். ஸோ இந்த படத்தை பார்க்கும்போதே தெரியும், இந்த உலோக உள்ளீடற்ற உருளையை உருக்கி திண்ம உருளை உருவாக்குறாங்க. ஸோ இதனுடைய கன அளவும் இதனுடைய கன அளவும் சமம். ஸோ இந்த பண்பை பயன்படுத்தி ஈஸியாக நம்ம புதிய உருளையின் விட்டத்தை கண்டுபிடிச்சிடலாம். நம்ம எடுத்து எழுதியிருக்கிறோம், உள்ளீடற்ற உருளையின் கன அளவு ஈக்குவல் டு அது வந்து எதற்கு சமமாக இருக்கும் அப்படின்னா திண்ம உருளையின் கன அளவுக்கு சமமாக இருக்கும். ஸோ உள்ளீடற்ற உருளைக்கு கன அளவுக்கு நமக்கு ஃபார்முலா தெரியும். இங்கே வந்து ஆரத்தை R1ன்னு எடுத்துக்கலாம். சரி, இங்கே வந்து R1ன்னு எடுத்துருக்கிறோம், இங்கே H1ன்னு எடுத்துக்கலாம். இங்கே இருக்கிற உருளையின் உயரத்தை H2ன்னு எடுத்துக்கலாம். ஸோ இப்போ ஃபார்முலா எடுத்து எழுதிக்கலாம். உள்ளீடற்ற உருளைக்கு பை பெருக்கல் capital R square minus small r square பெருக்கல் H2 equal to இங்கே சாதாரண உருளை. ஸோ பை R1 square பெருக்கல் H1. So மதிப்புகளில் நமக்கு கொடுக்கப்பட்ட மதிப்புகள் அனைத்தையும் பிரதிடுவோம். இங்கே பை பை ரெண்டும் சமமாக இருக்கிறதுனால நமக்கு கேன்சல் ஆகிடும். கேபிட்டல் ஆரின் மதிப்பு 4.3 ஸ்கொயர் மைனஸ் ஸ்மால் ஆரின் மதிப்பு 1.1 ஸ்கொயர் பெருக்கல் H2வின் மதிப்பு 4 ஈக்குவல் டு R1 நமக்கு மதிப்பு தெரியாது. ஸோ R1 square அப்படியே வச்சுக்கிறோம். H1இன் மதிப்பு 12. ஸோ நமக்கு தேவையானது R1 ஸ்கொயரின் மதிப்பு தான் நமக்கு தெரியாது, அதை தான் நம்ம கண்டுபிடிக்கணும். அதை மட்டும் சமன்பாட்டின் வலது பக்கம் வச்சுட்டு 12 சமன்பாட்டின் இடது பக்கம் வருது. ஸோ 4.3 ஸ்கொயர் மைனஸ் 1.1 ஸ்கொயர் பெருக்கல் 4 வகுத்தல்ல 12. ஸோ இந்த 4ம் 12ம் நமக்கு வகுபடும். 1 4 4 3 4 12. ஸோ R1 square வந்து நமக்கு எதற்கு சமமாக இருக்குது? 4.3 ஸ்கொயர் மைனஸ் 1.1 ஸ்கொயர் பை 3. நமக்கு சமன்பாட்டின் வலது பக்கத்தில் மேலே இருக்கிற பகுதி எப்படி இருக்குது அப்படின்னா a square minus b square வடிவில் இருக்குது. இதை நம்ம a plus b பெருக்கல் a minus b வடிவில் எடுத்து எழுதிக்கலாம். இப்படி பண்ணோம் அப்படின்னா நமக்கு ஈஸியான முறையில் சுருக்கிடலாம். ஸோ நம்ம a square minus b square வடிவில் இருக்கிறதுனால a plus b, so 4.3 plus 1.1 பெருக்கல் a minus b. So 4.3 minus 1.1 by 3. So இது ரெண்டையும் கூட்டுறோம். 3 ப்ளஸ் 1 4 புள்ளி 4 ப்ளஸ் 1 5 பெருக்கல் 4.3லேருந்து 1.1 கழிக்கிறோம். ஸோ 3 மைனஸ் 1 2, 4 மைனஸ் 1 3, வகுத்தல்ல 3 இருக்குது. ஸோ இந்த 3ஆல் இந்த 5.4 வகுக்கிறோம். 1 3 3, 1 3 3, மீதி 2 24, புள்ளி வச்சு 8 3 24. ஸோ நம்ம 1.8 இங்கே 3.2ன்னு இருக்குது. இது ரெண்டையும் எப்படி எழுதிக்கலாம் அப்படின்னா 18/10 அப்படின்னு எழுதிக்கலாம். ஒரு டிஜிட் தள்ளி புள்ளி இருக்கிறதுனால 10ஆல் வகுக்கும் போது அது முழு எண்ணாக மாறிடும். அதே மாதிரி 32/10 அப்படின்னு எழுதிக்கிறோம். 18 மற்றும் 32க்கு காரணிகளை எடுத்து எழுதுகிறோம். எதுக்காக அப்படின்னா இது வந்து நமக்கு R1 ஸ்கொயரின் மதிப்பு. இதுல இருந்து R1இன் மதிப்பு கண்டுபிடிக்கும் போது நம்ம ரூட் எடுக்கணும். ஸோ 18இன் காரணிகள் கண்டுபிடிக்கும் போது 9 2 18, 3ஆல் வகுக்கும் போது 3 3 9. 32இன் காரணிகள் கண்டுபிடிக்கிறோம். 2ஆல் வகுக்கும் போது 16, 16 வந்து 4 பெருக்கல் 4 அப்படின்னு எழுதிக்கலாம். ஸோ இப்போ காரணிகள் அனைத்தையும் எடுத்து எழுதிக்கிறோம். 18க்கு 2 பெருக்கல் 3 பெருக்கல் 3, 32க்கு 2 பெருக்கல் 4 பெருக்கல் 4 பை 10 பெருக்கல் 10. ஸோ இதில் இது வந்து R1 ஸ்கொயரின் மதிப்பு. ஸோ R1இன் மதிப்புன்னு சொல்லும்போது ரூட் எடுக்கணும். ஸோ ரூட்டுக்குள்ளே 2 பெருக்கல் 2 பக்கத்தில் எழுதிக்கிறோம். 3 பெருக்கல் 3, இங்கே 4 பெருக்கல் 4 பை 10 பெருக்கல் 10. ஸோ ரூட்டுக்குள்ளே இருந்து வெளியில் எடுக்கும்போது ரெண்டு எண்களுக்கு ஒரு எண்ணை நம்ம வெளியில் எடுக்கலாம். ஸோ 2 பெருக்கல் 2ல் ஒரு 2 வெளியில் எடுத்துக்கலாம். 3 பெருக்கல் 3ல் ஒரு 3, 4 பெருக்கல் 4ல் ஒரு 4 வெளியில் எடுத்துக்கிறோம். பகுதியிலையும் அதே மாதிரி 10 பெருக்கல் 10லேருந்து ஒரு 10 வெளியில் எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ 2ஆல் வகுக்கிறோம். 5 2 10, இது வந்து 4 3 12, 12/5ன்னு சொல்லும்போது ஓர் 5 5, 2 5 10, மீதி 2, புள்ளி வச்சு 0 சேர்க்கும்போது 20ஆக மாறும். 4 5 20. ஸோ R1 ஆரத்தின் மதிப்பு நமக்கு கிடைச்சிருச்சு 2.4 சென்டிமீட்டர். ஆனால் நமக்கு கணக்கில் கேட்டது விட்டத்தின் மதிப்பு. ஸோ விட்டம்னு சொல்லும்போது நம்ம ஆரத்தை 2ஆல் பெருக்குவோம். ஸோ 2 பெருக்கல் ஆரம்.
ஸோ 2 பெருக்கல் 2.4, ரெண்டால் பெருக்கும்போது 4.8 சென்டிமீட்டர்னு சொல்லி நமக்கு தேவையான விட்டம் மதிப்பு கிடைச்சிருக்குது. நமக்கு கணக்கில் ஒரு உள்ளீடற்ற உலோக உருளையை உருக்கி ஒரு திண்ம உருளை உருவாக்குறாங்க. அளவுகளில் திண்ம உருளைக்கு மட்டும் ஆரத்தின் மதிப்பு கொடுக்கல, இந்த உருளையின் விட்டம் தான் நமக்கு கேட்டிருக்கிறாங்க. ஸோ இதை உருக்கி இது செய்கிறதுனால இதனுடைய கன அளவும் இதனுடைய கன அளவும் சமம். ஸோ இந்த பண்பை பயன்படுத்தி கன அளவுக்கான ஃபார்முலாவை எடுத்து எழுதுகிறோம். மதிப்புகள் அனைத்தையும் பிரதியிடும் போது நமக்கு ஆரத்தின் மதிப்பு 2.4 சென்டிமீட்டர்னு சொல்லி கிடைக்குது. அதை ரெண்டால பெருக்கும்போது நமக்கு தேவையான விட்டம் கிடைச்சிருது.